ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பச்சை மிளகா செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பச்சை மிளகா செடியில் ஸ்பெசிஃபிக்காக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பச்சை மிளகா செடியை கவாத்து செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற பச்சை மிளகா செடி எல்லாமே ஆறு மாத பச்சை மிளகா செடி. அதாவது இது வந்து ரொம்ப வாட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இதெல்லாம் எப்படி இலைகளெல்லாம் பழுத்துருக்கு, பிஞ்சுகள் இருக்குது, ஆனாலும் இலைகளெல்லாம் அப்படியே பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுமாதிரி மேலே பச்சை இலைகள் எல்லாமே வாடி ஒரு மாதிரி ஏதோ வேர் பூச்சி நோய் விழுந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி செடி ஆகிறதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. வேர் பூச்சி நோய் விழுந்தாலும் இந்த மாதிரி இருக்கும், வெளியே வந்து பூச்சி தாக்குதல் இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கும். செடி வந்து ஹீட் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய அதிகப்படியான வெப்பத்துக்குள்ளானாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ட்ரவுட் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய வறட்சி ஏற்பட்டாலும் செடிக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது. எதனாலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு சில செடி வந்து நல்லா இருக்குது, ஒரு சில செடி தான் இந்த மாதிரி இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா கவாத்து செய்ய வேண்டிய நேரம் இந்த செடிக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது இது வந்து இதுதான் கரெக்டான சுச்சுவேஷன். இந்த சுச்சுவேஷனில் கவாத்து செய்யாமல் விட்டோம் அப்படின்னா அப்படியே செடி வந்து எல்லா இலைகளையும் பழுத்து கொட்டி செடி வந்து பற்றும், செடி வந்து அப்படியே அழிஞ்சிரும். இது வந்து நம்ம எதனால் இப்படி ஆகுதுன்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே தாவரத்தால் வளர முடியாது, அதுக்கு போதுமான சத்தை வந்து தாவரத்துக்கு எடுத்துக்க முடியாது. அதாவது ஃபோட்டோசிந்தசிஸை கரெக்டாக செஞ்சு போதுமான சத்தை வந்து எடுத்து இலைகளுக்கு கொடுத்தா தான் இலைகள் நல்லா தெளிவாக இருக்கும். இலைகள் தெளிவாக இருந்ததுனா தான் அதில் பூத்து பிஞ்சுகளெல்லாம் பிடிக்கும். இது நடக்கிறதுக்கு வந்து தாவரம் வந்து போதுமான அளவு உயரத்துலேயும் ஒரு யங்கர் ஸ்டேஜில் இருக்கணும். அதாவது தாவரம் வந்து ஒரு இளமையான பக்குவத்தில் இருக்கணும். இது வந்து முதிர்ச்சி அடைஞ்சி இதுக்கு இலைகளெல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ உயரமாக இருக்குன்னு. ஸோ ஃபீல்டு கிராப்பான இந்த பச்சை மிளகா செடியை தனியாக விவசாயம் பண்ணியிருந்தாலோ அப்படி இல்லைன்னா வீடுகளில் நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னாலும் அதில் வந்து இந்த மாதிரி இலைகளெல்லாம் பழுக்க ஆரம்பித்து ரொம்ப கரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் எந்த டைமில் அந்த விதையை போட்டிங்க அப்படி இல்லைன்னா நாற்று நட்டிங்க அப்படிங்கிறத கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும். செடியோட வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் அது வந்து வாடும். ஒருவேளை எந்த ஒரு வேர் பூச்சி தாக்குதலோ இல்லைன்னா ஒரு பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து அதனால் என்ன பண்ணுறோன்னா இப்போ வந்து கவாத்து செய்கிறோம். கவாத்து செய்கிறதுக்கு முன்னாடி ஒருவேளை பச்சை மிளகாய்கள் ஏதேனும் இருந்துச்சு அப்படின்னா அறுவடை செஞ்சுக்கிறது பரவாயில்ல. ஏன்னா அது நம்ம வெட்டி போட்டதுக்கப்புறம் வேஸ்ட்டாக தான் போகும். அது ஓரளவு ஒரு அரை விளைச்சல் காயாக இருந்துச்சுனாலும் அறுவடை செஞ்சிடுறது பெஸ்ட்டு. அதேமாதிரி அறுவடை செஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து செடியை கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எவ்வளோ உயரத்தில் கட் பண்ணணுன்னு பார்க்கும்போது தரையிலேருந்து குறைஞ்சது ஒரு ஒரு அடி ஒரு அடி விட்டு வெட்டினா போதுமானது. அதே மாதிரி ஒரு அடிக்கு ரொம்ப கீழே, ஒரு அடி கீழேனா ஒரு முக்கால் அடியிலேருந்து ஒரு அடி ஒன்றே கால் அடி இந்த உயரத்துக்குள்ளே வெட்டலாம்.
அந்த முக்கால் அடிக்கு கீழே கால் அடி, அதாவது தரையிலேருந்து ஒரு ஒரு ஜான் அந்த மாதிரி ரொம்ப கம்மியான ஸ்டெம்மு மட்டும் விட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளாயிரும். எதனாலலாம் எந்த ஒரு செடியிலையுமே பச்சையாக இருக்கக்கூடிய எல்லா கொப்புகளுமே ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணும் அப்படின்னா, இப்போது இலைகளில் தான் பொதுவாக ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்கும் அப்படின்னு நம்ம நினப்போம். ஆனால் அப்படி கிடையாது. இலைகள்லாம் இருக்கக்கூடிய அந்த ஸ்டொமேட்டோன்னு சொல்லக்கூடிய தாவரம் வந்து மூச்சு விடுறதுக்கு தேவையான அந்த ஸ்டொமேட்டோ எந்த ஒரு கொப்பு பச்சை நிற தோலோடு இருக்குதோ அந்த எல்லா கொப்புலேயுமே அந்த ஸ்டொமேட்டோ இருக்கும். அன்டில், அதாவது எது வரன்னா அந்த பச்சை நிற கொப்பு வந்து அந்த பச்சை நிற தோல் வந்து ஒரு குச்சி மாதிரி மாறுறதுக்கோ இல்லைன்னா கம்பு மாதிரி மாறுறதுக்கோ முன்னாடி வர அதில் வந்து ஸ்டொமேட்டோ இருக்கும். அது தாவரத்தோட வளர்ச்சிக்கு தேவையான ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்கிறதுக்கு ஸ்டொமேட்டோ ரெஸ்பிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கும், அதாவது மூச்சு விட்டுக்கிட்டே இருக்கும். கார்பன் டை ஆக்சைடை உள்ளே இழுத்துட்டு ஆக்சிஜனை வெளியே விட்டுக்கிட்டு. இது வந்து எந்த டைமில் போகும் அப்படின்னா, அந்த இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நம்ம வெட்டுற குச்சி எல்லாமே பச்சை நிறத்தோலோட தான் இருக்குது. மண்ணில் இருந்து வர தண்டு மட்டும்தான் லேசாக குச்சி மாதிரி நிறம் மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம இப்போ இந்த பச்சை நிறத்தோல் இருக்கிற வர ஒரு ஒரு அடி கணக்கு பண்ணி வெட்டும்போது அந்த கொப்புகளெல்லாம் ஃபோட்டோசிந்தசிஸ் நடத்திக்கிட்டே தான் இருக்கும். நம்ம நினச்ச மாதிரி கொப்புகளை வெட்டி போட்டதுக்கப்புறம் புதிய துளிர்கள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடும். இதுவே நீங்கள் ரொம்ப தரையோட தரையாக வெட்டினீங்க அப்படின்னா அந்த காய்ஞ்ச கொப்பு, அந்த காஞ்ச நிறத்தோலோடு இருக்கக்கூடிய கொப்பில் வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் நடத்துறதுக்கான சக்தி வந்து கிடைக்காது. ஸோ அப்படி ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்கலன்னா செடி வந்து பற்றும், வேர்களும் உயிரோடு இருக்காது, செடியில் புதிய துளிர்களும் வராது. அதனால் நம்ம ஒரு அடி அப்படிங்கிற அளவு விட்டு வெட்டும்போது என்ன ஆகும்னா, அந்த பச்சை நிற தோலோடு இருக்கக்கூடிய கொப்புகளெல்லாம் ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணுறது மூலமாக புதிய துளிர்கள்லாம் சுலபமாகவே வந்துடும். அதே மாதிரி இந்த மாதிரி வெட்டுறது மூலமாக தான், சரியான நேரத்தில் கவாத்து செய்கிறது மூலமாக தான் தாவரத்தோட ஆயுளையும் நீட்டிச்சு வைக்க முடியும். கவாத்து செய்கிறது மூலமாக என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்க்கும்போது, இப்போ நம்ம கவாத்து செய்கிற செடியில் வந்து இலையெல்லாம் வாடி வந்துருந்துருக்கு. இது வந்து ஒரு ஓயக்கூடிய பக்குவம் தான். இந்த ஓயக்கூடிய பக்குவம் அப்படிங்கிறது காய்கள்லாம் காய்ச்சி செடி வந்து ஒரு முதிர்ச்சி அடைஞ்சி முதுநிலை அடையும் போது இந்த மாதிரி ஆகும். அது மாதிரி இதை நம்ம வெட்டுறது மூலமாக இளங்கொப்புகள் தழுக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு புதிய விதையை போட்டு அதில் வந்து முளைக்கக்கூடிய புது கன்று மாதிரி தான். அதேமாதிரி இந்த புது கன்றில் வந்து எப்படி ஒரு வீரியமாக அதிகப்படியான நோய் தாக்குதல் எதுவுமே இல்லாமல், பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லாமல் செழிப்பாக வளருமோ, அந்த மாதிரி புதுசாக த தளிர்க்கக்கூடிய துளிர்கள் எல்லாமே நோய் தாக்குதல் எதுவும் இல்லாமல் தான் வளரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ நம்ம வெட்டக்கூடிய செடியில் வந்து சும்மா இப்போ மாவு பூச்சி தாக்குதலோ அப்படி இல்லைன்னா எதுவும் பேன் தாக்குதலோ அதிகப்படியாக இருந்து தாவரம் வந்து ஸ்டண்டட் க்ரோத், வளர்ச்சியே இல்லாமல் வளர்ச்சி நின்று போய் காணப்படுது அப்படின்னா, நம்ம வந்து அந்த எல்லா கொப்பையும், அதாவது இந்த பேன் தாக்குதல் இருக்கக்கூடிய எல்லா கொப்பையும் பேன்கள் செடியில் இல்லாத அளவுக்கு தண்டை மட்டும் வச்சுட்டு வெட்டுறது மூலமாக திருப்பி தழுக்கக்கூடிய கொப்புகள் வந்து அதுலேருந்து மீண்டு எழுந்து தழுக்கும். உடனே நோய் தாக்குதல் ஏற்படாத அளவுக்கு எதிர்ப்பு சக்தியோடு தழுக்கும்.
அதேமாதிரி முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வெட்டக்கூடிய முதிர்ந்த கொப்புகளை வந்து மண்ணிலேயே காய விடுறது பாருங்கள். மண்ணிலேயே மக்கி உரமாக்குறது தான் நம்ம பார்க்கணும். எதனாலனா என்ன தான் இது வந்து முதிர்ச்சி அடைஞ்ச கொப்பு, யூஸ் இல்லாத கொப்பாகவே இருந்தாலும் இது வளர்கிறதுக்கு தேவையான நைட்ரஜன், பாஸ்பேட்டு, பொட்டாசியம் சொல்லக்கூடிய ப்ரைமரி நியூட்ரியன்ஸையும் இன்னும் ஒரு சில இந்த மெக்னீசியம், அயன், சிங்க் இந்த மாதிரி மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணி தான், அதாவது மண்ணில் இருக்கிற சத்துக்களை தாதுக்களை எடுத்துகிட்டு தான் வளர்ந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி மண்ணில் வந்து இந்த கொப்புகளை மக்க விடுறது மூலமாக மண் வளத்தை கூட்டுறது மட்டும் இல்லாமல் செடிக்கு உரமாகவும் ஆக்கலாம். அது மாதிரி இது மக்கிறது மூலமாக மண்ணில் வந்து ஏரியேஷன் சொல்லக்கூடிய காற்றோட்டம் வந்து செடிக்கு நல்ல வகையில் கிடைக்கும். அப்படி கிடைச்சதுன்னா வேர்கள் பாய்ச்சல், அதாவது வேர் போடும் விகிதம் வந்து அதிகமாக இருக்கும். ரூட் ஃபார்மேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ரூட் ஃபார்மேஷன் அதிகமாச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக செடி வந்து அதிகப்படியான நியூட்ரியன்ஸை அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும் மண்ணிலேருந்து. எவ்வளோ தூரம் வேர் வந்து பாய்ஞ்சி படர்ந்து கிடக்குதோ மண்ணில், அவ்வளோ தூரம் இருக்கக்கூடிய உரங்கள் எல்லாம் தாவரம் வந்து நல்லா இழுத்து செழிப்பாக வளரும். அதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு மண்ணை பதப்படுத்தணும். எந்த அளவுக்குன்னா இப்போது இதை நம்ம வெட்டி விட்ருக்கோம். இந்த மாதிரி வெட்டின கொப்பை வந்து கீழே போட்டிருக்கோம். சரியாக இதில் வந்து ஒரு மூணு நாள் இல்லைன்னா அஞ்சு நாள், மூணுலேருந்து அஞ்சு நாளுக்குள்ளே ஹியூமிசால் வந்து கொடுக்கணும். இப்போ இந்த ஹியூமிசால் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா புதிய துளிர்கள்லாம் தெளிவாக வரும். அதேமாதிரி அது வந்து மண்ணில் இருக்கக்கூடிய முதிர்ச்சியடைந்த வேர்கள்லேருந்து புதிய வேர்கள், அதாவது புதிய வெள்ளை வேர்களை வந்து ஊடுருவ செய்யும். புதிய வெள்ளை வேர்கள் உருவாக்கம் ஆகிறது மூலமாக மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து தாவரத்துக்கு ரொம்ப ஈஸியாகவே அப்சர்வ் பண்ணுறதுக்கான தெம்பை வந்து அந்த வேர்கள் கொடுக்கும். அந்த வேர்கள் வரணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஹியூமிசாலை சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணால் தான் முடியும். அப்படி கொடுக்கும்போது இந்த வெள்ளை வேர்கள் வந்து சுலபமாக ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். அதுமாதிரி இந்த வெள்ளை வேர்கள் வந்து பொதுவாகவே இளம் நாற்றுகளில் தான் காமனாக இருக்கும். முதிர்ச்சியடைந்த வேர்களில் வந்து புதிய வெள்ளை வேர்கள் வரணும்னா ஒன்று நம்ம சொன்ன மாதிரி ஹியூமிசாலை வந்து சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா இதை வெட்டி விட்டதுக்கப்புறம் ஆட்டு எருவோ மாட்டு எருவோ இல்லைன்னா கோழிப்பீயோ நல்லா வெயில்லையும் மணல்லையும் கடந்து மக்குன உரமாக இருக்கணும். இந்த மக்குன உரத்தை நம்ம செடிக்கு வைக்கும்போது என்ன ஆகும்னா ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ணாது. அப்படி ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ணலாம் இந்த வெட்டி விட்ட செடியோட வேர் வந்து பாதிக்காது. வேர் பாதிக்காமல் இருக்கும்போது அந்த நியூட்ரியன்ஸ் எல்லாம் புதிய வேர்களை தூண்டும். அப்படி தூண்டும்போது என்ன ஆகும்னா புதிய வேர்கள் பாய ஆரம்பித்து திருப்பி அந்த உரத்தில் வேர் போட ஆரம்பித்து உரச்சத்தை எடுக்க எடுக்க தாவரத்தில் வந்து துளிர்களோட வேகத்தை நம்ம கண்கூட பார்க்க முடியும். அது வந்து நம்ம உரம் எப்போ வைக்கணும்னு பார்க்கும்போது கரெக்டாக இப்போ நம்ம வெட்டியிருக்க ஸ்டேஜ் உரம் வைக்கிறதுக்கு போதுமான பக்குவம். ஏன்னா இப்போ வைக்கும்போது புதிய வேர்கள் வந்து சுலபமாக உரத்தை எடுத்துக்க ஆரம்பிக்கும். அதேமாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய செடிகள்லாம் கவாச்சின செடிகளுக்கு பக்கத்தில் இருக்க செடிகள்லாம் இந்த செடிகள்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய செடிகளை வந்து நம்ம கவாத்து செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அதேமாதிரி இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.